வருண்குமார் IPS சமூக வலைதளங்கள், யூடியூபில் அதிகமாக அரசியல் வீடியோக்கள் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் பரிச்சயமான பெயர். இவர் திருச்சி சரக டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். இவர் திருச்சி எஸ்பியாக இருந்த பொழுது Naamtamilarkatchi யை சேர்ந்த ஜோம்பி கூட்டம் அவரை பற்றியும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் தரக்குறைவாகவும் மார்பிங் செய்யப்பட்ட வீடியோக்களையும் படங்களையும் அப்லோட் செய்திருந்தார்கள். அதே போல மிக கேவலமாக அவர்களுடைய குடும்பத்தினரை பேசியிருந்தார்கள். இதை கண்டித்து அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இதற்கு முன்பாக அவர் ட்விட்டர் மற்றும் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் நாங்கள் முற்றிலுமாக நானும் என்னுடைய மனைவி விலகிக் கொள்கிறோம். ஒரு 1700 அதிகமான காவலர்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் என்னையே இந்த ஜோம்பி கூட்டம் இப்படி பாடுபடுத்துகிறது என்றால் சாதாரண மனிதர்கள் இவர்களிடம் சிக்கினால் என்ன பாடுபடுவார்கள் என்பதை நினைத்தாலே பயமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு ட்விட்டர் உள்ளிட்ட வலைத்தளங்களிலிருந்து விலகி கொண்டார். அதே நேரத்தில் அவர் நீதிமன்றத்தில் இந்த சீமானுக்கு எதிராக மற்றும் இந்த ஜோம்பி கூட்டத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்த நிலையில் அந்த டிசம்பர் 31ஆம் தேதியன்று நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையை சந்தித்துவிட்டு வெளியே வந்த பொழுது பத்திரிகையாளர் சந்தித்து தான் இந்த இவற்றையெல்லாம் கூறியிருக்கிறார். பொதுவெளியில் என்னை பற்றியும் என் மனைவி, குழந்தைகள் மற்றும் குடும்பத்தை பற்றியும் தரக்குறைவாக இந்த Seeman பேசியிருக்கிறார். நான் பல மாவட்டங்களில் காவல்துறை தலைமை பொறுப்பில் அதிகாரியாக பணியாற்றியிருக்கிறேன். ஒரு இடத்தில் கூட ஜாதிய ரீதியாக யாரிடத்திலும் பழகியதில்லை. எல்லோரிடத்திலும் மிக அன்பாகவும் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்திருக்கிறேன். அப்படிப்பட்ட நிலையில் நான் சாதி ரீதியாக செயல்படுவதாகவும் பொதுவெளியில் மிக மோசமாக விமர்சித்துவிட்ட Seeman இப்பொழுது தனிப்பட்ட முறையில் தன்னிடம் மன்னிப்பு கோர விரும்புவதாக ஒரு தொழிலதிபர் மூலமாக தூதுவிட்டார். நான் என்ன சொன்னேன் என்றால், என்னை பற்றியும் என் குடும்பத்தாரை பற்றியும் பொதுவெளியில் அநாகரிகமாக பேசிவிட்டு இப்பொழுது தனிப்பட்ட முறையில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றால் நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதெல்லாம் முடியாது. நீங்கள் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டால் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்பொழுது சொல்கிறேன், அவர் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டால் கூட நான் விடப்போவதில்லை. நீதிமன்றத்தின் மூலமாக அவருக்கு நிச்சயமாக தண்டனை பெற்றுத் தருவேன். இதுதான் திரு வருண்குமார் IPS அவர்கள் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி பத்திரிகையாளர் சந்திப்பில் போது கூறியது. ஓகேயா? இதை கேட்ட உடனே நம்ம ஜோம்பி கூட்ட தலைவன் Seeman டென்ஷன் ஆயிட்டாப்ல. அவரோட பெரிய அப்பா டக்கரா, நான் ஏன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன், அவர் தான் என்ன மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாரு. அப்படி இப்படின்ட்டு இஷ்டத்துக்கு வாயில வந்தெல்லாம் வளர ஆரம்பிச்சிட்டாரு. எப்படின்னாக்கா பயம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், என்ன பேசுறேன்னு தெரியாது. இந்த Seeman என்ன சொல்றாருனாக்கா, நான் உன்னை திட்டினாக்கா நீ என்ன திட்டிட்டு போ, என்னை கூட தான் 1000 பேர் திட்டுறான், நான் கடந்து போகல, ஜாலியாக கடந்து போயிடணும் அப்படிங்கிறாரு. நான் என் குடும்பத்தை பற்றி நான் வந்து உன் குடும்பத்தை பற்றி திட்டா நீ என் குடும்பத்தை பற்றி திட்டு அப்படின்ட்டு சொல்லுது இந்த ஈனப்பிறவி. இது எப்படி தான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
இப்போ தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி யாராவது திட்டினாலும் கூட ஓகே பெருசாக எடுத்துட்டு போக மாட்டாங்க, கோபத்தில் பேசிடான்னு போயிடுவாங்க. ஆனால் தன்னுடைய தந்தை பற்றியோ தாய் பற்றியோ குடும்பத்தை பற்றியோ யாராவது திட்டினாக்கா கடுமையான கோபம் வரும். அப்படி திட்டுவது தான் பார்த்தீங்கன்னாக்கா கொலை போன்ற செயல்கள் கூட நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்றன. இப்படியெல்லாம் ஒரு மானத்தோடு சுயமரியாதை வாழக்கூடிய தமிழர்கள் மத்தியில் இந்த ஈனப்பிரிவு என்ன சொல்லுதுனாக்கா, நான் உங்க அப்பா அம்மா பற்றி திட்டினா நீ எங்கள் அப்பா அம்மா பற்றி திட்டிட்டு போ, எனக்கு என்ன இதை பற்றி பிரச்சனை கிடையாது, எதுக்கு நீ கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிட்டு பிரச்சனை பெருசாக்குற, எதையும் ஜாலியாக கடந்து போகணும் என்பதுதான் இந்த சீமானுடைய கொள்கையாக இருக்கிறது. ஏன்னா இப்போ இந்த எப்படி இருந்தாலும் உன் டவுசரை நான் கலட்டாம விட மாட்டேன்டா அப்படின்ட்டு திரு வருண்குமார் IPS அவர்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. சொல்றாரு, இவர் வந்து திருச்சி சரக டிஐஜியா, இவருடைய மனைவி வந்து திண்டுக்கல் சரக டிஐஜியா. ஏன்னா இவங்க என்ன ஹனிமூன் போறாங்களா? ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவன் ஒரு காவல்துறை அதிகாரியை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுறான் பாருங்க. இவன் இந்த காவல்துறை அதிகாரி அதிகாரமிக்க பொறுப்பில் உள்ளவங்களே இவ்வளவு கேவலமா பேசுறவன் சாதாரண பொதுமக்களை எல்லாம் எப்படியெல்லாம் பேசுவான் நினைச்சு பாருங்க. இந்த ஜோம்பி கூட்டம் இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கு. இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வீரவாசனம் பேசிட்டு போயிடுறான். அண்ணன் பையன் பார்த்தியா எப்படியெல்லாம் வீரவாசனம் பேசுறாரு அப்படின்ட்டு இந்த ஜோம்பி கூட்டத்தை பின்பற்றக்கூடிய இந்த தம்பிகள் அவனுங்களும் இஷ்டத்துக்கு பேசுறானுங்க. அதுக்கப்புறம் கேஸ் வாங்கி உள்ள உட்காடுறானுங்க. இவன் ஸ்கூலா சொல்லிட்டு போயிட்டான், எனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு போயிடுவான். நான் யாரையும் தூண்டி விடல அப்படின்ட்டு இவன் கூலா சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறான். ஏற்கனவே அப்படிதான் நடந்துச்சு, இப்பயும் அதான் திரும்ப திரும்ப அப்படிதான் நடக்க போகுது. இதற்கு முன்பாக இவன் என்ன, இந்த ஹெச் ராஜாவுக்கு வந்து 2 6 மாதங்கள் தண்டனையிட்டு கோர்ட்டு தீர்ப்பு சொன்னப்ப இவன் இந்த தற்கொலை மூட்டை என்ன பேட்டி கொடுத்துச்சுனாக்கா, இப்போ ஹெச் ராஜாவுக்கு தண்டனை கொடுத்ததை பற்றி பேசுறீங்க, ரைட்டு, என்னை பற்றி என் குடும்பத்தாரை பற்றி எவ்வளவு பேர் தரந்தாந்து தரைக்குறையா பேசுறாங்க தெரியுமா, அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா என்று இதே Seeman இந்த வாய் கடிச்சு. ஆனா இந்த நாரவாய் நாராயண இவருடைய கட்சியை சேர்ந்த Natthamsivasankaran என்ற நபர் சொன்னால, இந்த ரெண்டு பிசு கட்சியில இருக்கு, Kaliyammal அப்புறம் இன்னொன்னு Natthamsivasankaran, இந்த ரெண்டு பிசுரையும் தட்டி விட்டாக்கா கட்சி சரியாயிடும் அப்படின்னு சொன்னார்ல, அந்த பிசுகளில் ஒருவர் தான் இந்த Natthamsivasankaran. அவர் வந்து ஏதோ அவருக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட பாதிப்பு சம்பந்தமா இதுல வீடியோ போட்டாரு என்பதற்காக அவரை திட்டி இந்த Seeman பேசின பேச்சை கேளுங்க. நம்ம கெட்ட வார்த்தைகள்லாம் கேட்க மனதில்லாதவர்கள் தயவு செய்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவு கேவலமா பேசியிருக்கு இந்த தரிகட்ட தற்குறி. இந்த கேளுங்க, ஆடியோ கேளுங்க.
கட்சிக்காரன்ட்ட சொல்லுவேன், முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ உடனே வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கே தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறார். அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச தேடியாப்புல வெட்டி விட வேணாம் அவனை. இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துறையா தான் பேசுவார்.
அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். Seeman அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவரு நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எடுத்துக்கிறது? இதை நீ யாரு தேடியாப்புல, நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு? உன்னை அடிச்சுட்டாங்க கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது. ஐயோ நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயிச்சிடணும். நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டிருக்கேன் அன்னைக்கு எனக்கு. அவங்க கட்சினா கட்சி தானே பேசணும். நீ எதுக்கு இந்த இதை வந்து இப்ப யாருக்கு போடுற, இந்த வீடியோவை யாருக்கு போடுற? நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு. அவரோட பேசணும், அந்த தேவையா பேசணும், என்கிட்ட பேசணும், நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு? கட்சினா கட்சியில நல்லது கெட்டதை பொறுப்பு இருக்கிறது நானா இல்ல நீங்களா? அப்ப நான் தானே, நீ என்கிட்ட தானே சொல்லணும். நீ பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னா அவன் சொல்றான், உங்க ஆள் கேட்கிறாருல்ல, நீ தாய் மேலானே முன்னீர் மேலானே வாங்கலைன்னா வாங்காத போய் நீ என்ன தெரிஞ்சு இது வந்து இது பண்ற? நீ ஏழ்மையான நீ என்ன தானே சொல்லணும். நீ வீடியோல போடுற, வீடியோனே பேசுற, எல்லாத்தையும் எனக்கு சொல்ற, அவர் வந்து போராடணும். என்ன நீ எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? நீ அவ்வளவு என்ன நீ?